ஆடு வந்து ஆட்டுக்கு தகுந்த ரேட் இருக்குது. பாய் பாய் ஏஜி. நான் விற்கிறப்ப சொல்கிறேன் கண்டிப்பாக. ஆடு என்ன விலை? ஆட்டுக்கு தகுந்த ரேட் போகும். இப்போ என்ன விலைன்னு கேட்டால் நான் சொல்ல முடியாது. அப்போ வந்து என்ன ரேட்டோ அதை தான் சொல்ல முடியும். நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகணுமே, எப்படி வாங்கிட்டு போவீங்க? தூரம் ஆச்சே. நான் நாமக்கல் டு ஊத்தங்கரை தூரம் ஆச்சே. டெய்லி இதே டைமுக்கு வீடியோ பண்ணுவீங்களா? கொஞ்சம் டைம் சொல்லுங்கள். இதே டைமுக்கு வாங்க, சாப்பிட வந்துடுவேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக. நைட் 8 மணிக்கு லைவ் இருக்குது. நைட்டு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே போடுவேன். வாங்க பேசலாம். சேனலா? ஹே சூ, ஓடி ஓடி மேலேயே போகுது. இப்போ காலையில் லைவ் போடல, அதனால் இப்போ போட்டிருக்கேன். ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு போடலான்னா போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஆடு தான் இருக்கும், ஆடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து காலை லைவ் போடல, அதனால் இப்போ போட்டிருக்கேன். பகலில் எந்த டைமுக்கு வேணாலும் போடுவேன். நைட்டில் வந்து கரெக்டாக 8, 8:30 அப்படி போட்டுருவேன். 8 மணிக்கு மேலே போட்டுருவேன். நைட்டு ஃப்ரீயாக இருந்தால் வாங்க. நைட்டு வேலையா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? புதுசாக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள். நான் இப்போ தான் 3 ஆடு கொடுத்தேன் அக்கா. கிலோ கணக்கில் கொடுத்தேன். ஒரு கிலோ 500 ரூபாய். அப்படியா? நாட்டாடா இல்லை வேற ஆடா? நாட்டு ரகமா இல்லை ஹைப்ரிட் ரகமா? கிலோ போட்டு கொடுக்குறதா நமக்கும் பரவாயில்ல. அப்படியே மொத்தமாக நாங்களாம் இங்கே வந்து மொத்தமாக கொடுக்குறதுனால என்ன ரேட்னே தெரிய மாட்டேங்குது. இது மேச்சேரி அக்கா. ஓ மேச்சேரியா? மேச்சேரிக்கும் இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
எங்களுது வந்து நாட்டாடு. ஹாய் விக்கிராஜா தம்பி, எங்கடா போன இவ்வளோ நாளாக? ஆள் லைவுக்கும் ஆளே காணோம், ஒரு ஃபோனும் காணோம், ஒரு மெசேஜும் இல்லை. ஆ, எங்களுது சீக்கிரமாக வளரும். ஆமாம், அது வந்து சீக்கிரம் வளரும், இது வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வளரும். பரவாயில்லையே, அக்கா இருக்காங்கன்னு ஞாபகம் இருக்கே. அத்தனையும் வெள்ளை ஆடுகள், வேற எந்த கலரும் கிடையாது. ஓ, அதே கிலோ 500 ரூவா போதும் அப்படின்னா இதெல்லாம் மிச்சமாக இருக்குமே. ஈவினிங் கால் பண்ணுறேன். ஓகே. நாமக்கல் எந்த ஊர் சொன்னீங்க? நான் நாமக்கல் கிடையாது, அவங்க நாமக்கல். ஆடு கேட்டாங்க இல்லையா, அவங்க நாமக்கல். அவங்க ராசிபுரம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், நாமக்கல் பக்கம். ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு ஃபோன் இல்லை. நீங்கள் எந்த ஊர் அக்கா? எந்த ஊர்னு உனக்கு சொல்லலையா? அது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. தெரியாத மாதிரி கேட்குறேன்.